அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம நினைக்கிறது ஏன் நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்ற பத்தின ஒரு சிறிய இப்போ நம்ம யோசிக்கலாம். நம்ம காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம எண்ணி பார்த்துருக்கோமா, எவ்வளோ விஷயங்கள் நாம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. வேறுபட்ட விஷயங்கள், ஒரே மாதிரியான விஷயங்கள் கிடையாது. எந்திரிச்சதுல இருந்து நம்ம தூங்குற வரைக்கும் ஒரு லட்சக்கணக்கான விஷயங்களை பத்தி யோசிக்கிறோம். இதுல நமக்கு தேவையான சில விஷயங்கள், இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் நமக்கு பணம் நமக்கு தேவைப்படுது. அந்த பணம் எப்படி வரும் அப்படின்றதுக்கு உண்டான பாதை நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு தேவை அப்படின்னா அதை பத்தின இந்த வேணும், பணம் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஒண்ணு நினைக்கிறத தொடர்ந்து நாம் அதவே யோசிச்சுக்கிட்டு இருக்கோமா, அல்லது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெரும்பாலான நேரங்கள் நம்ம அதை பத்தி மட்டுமே முழு கவனத்துடன் யோசிக்கிறோமா அப்படின்றதுலதான் சூட்சுமமே இருக்கு. நாம யோசிப்போம், நம்ம அமைதியா உட்காந்து சாமி கிட்ட வேண்டிப்போம். அதாவது கடவுள் பக்தி இருக்கிறவங்க கடவுள்கிட்ட வேண்டிப்பாங்க, எனக்கு வந்து பத்து லட்ச ரூபா பணம் இருந்துச்சுன்னா என்னுடைய பிரச்சனைகள்லாம் முடிச்சிரும், என் லைஃப்ல நான் அமைதியா மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வேன், கடவுளே எனக்கு எப்படியாவது இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்குது. அதை நினைக்கிறோம், அதை நினைச்சு அது நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா நடக்கிறது இல்லை, பெருவாரியாக நடக்கும். ஏன் அது நடக்கிறது இல்லை அப்படின்றது கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சோம் அப்படின்னா அப்ப நினைப்போம், கடவுள்கிட்ட நினைச்சுக்குவோம், கடவுளே எனக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சு சாமி கிட்ட வேண்டிக்குவோம். எனக்கு இதை கொடுத்துட்டேன்னா நான் உனக்கு இந்த மாதிரி ஏதாவது செய்யறேன் அப்படின்றதையும் வேண்டி வேண்டுதலையும். இந்த நிகழ்வுகள் இயல்பா நடக்கிறது. சாமி கும்பிட்டுட்டு அந்த விக்கிரகத்தின், அதாவது கடவுளின் விக்கிரகத்தின் முன்னால நின்று கை கூப்பி மனசார வேண்டிட்டு நம்ம கும்பிடுறோம். அந்த கும்பிடுற செகண்ட்லயே நாம் அதை முழு மனதோடு செய்யறோம், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம அதை செய்யறோமா அப்படின்றத ஒரு நிமிஷம் கவனிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்காது. இது யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நாம கடவுளை பார்ப்போம். இடையில நமக்கு முன்னால நிக்கிறவர் சாமியோட சிலையை மறப்பாரு. இதால் வேற சாமி கும்பிட மாட்டேன் விட மாட்டேங்கிறானே அப்படின்னு அவர் மேல ஒரு நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு கோபம் வரும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம அப்படி எட்டிட்டு பார்ப்போம். இடையில வந்து அந்த பூஜை செய்யக்கூடிய பூசாரி வந்து இடையில குறுக்கால வந்துருவாரு, சரியா பார்க்க முடியாது. வெறும் ஒரு நம்மளை சாமியை பார்க்க விடாம பண்றாரு அப்படின்னு நினைப்போம். சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே நம்ம நேரா பார்த்தோம்னா நம்ம ஆப்போசிட்ல வேற யார்த்தவங்க நின்றுகிட்டு இருப்பாங்க, அவங்கள பார்ப்போம். அவங்க சாமி கும்பிட்றத பார்த்தோன்னாச்சா ஏதாவது ஒன்று தோணும். அப்புறம் பார்த்தோம்னா மேலே சுற்றி இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். அடடா எவ்வளோ அழகா செஞ்சுருக்காங்க, இதெல்லாம் யோசிப்போம். ஆனால் நீங்க வீட்டில இருந்து கிளம்பி சாமி கும்பிட வந்து எதுக்காக அந்த கோயிலுக்குள்ள வந்து அந்த சாமிக்கு வேண்டிக்கணும்னு நினைச்சு அந்த செயலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களால ஒரு பத்து செகண்டாவது முழுமையாக நினைக்க முடியுதா? முழு மனதோடு எந்த வேறு எந்த சிந்தனையுமே இல்லாம உங்களால நினைக்க முடியுதா அப்படின்னா இல்லை. இங்கதான் நாம நினைக்கிறது நமக்கு நடக்கிறது இல்லை அப்படின்றதுக்கு உண்டான நிகழ்வு நடக்குது. நாம் எப்பொழுதும் அதை பற்றின சிந்தனையிலேயே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, எனக்கு இந்த கடவுள் பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுப்பார், கண்டிப்பா எனக்கு கிடைக்கும், கண்டிப்பா எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு முழு மனதோட நம்பிக்கையோட சிந்தனையோட நாம் எப்பொழுதுமே இருந்தோமே ஆனால், எப்பொழுதும் அப்படி இருக்கிறது அப்படின்றது இயல்பா முடியாத காரியம். காலையில காலையில எந்திரிக்கிறோம், எந்திரிச்சோன்னே காலை கடன்களை முடிக்கணும், அதற்குண்டான சிந்தனைகள் இருக்கும். சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு வேலைக்கு போறதுக்கு போவோம், அன்றாட குடும்ப தேவைகளுக்கு என்ன இருக்குது அதை பத்தின சிந்தனைகள் இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தனியா போகும்போதோ வரும்போதோ அல்லது வந்து அலுவலகத்தில் இருக்கும் போதோ ஏதோ ஒரு நேரங்கள்ல நம்ம ஆழ்ந்த எண்ணம் எப்படி இருக்கும்னா நமக்கு அந்த பணம் வேணும் அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஆனா அதை பற்றின சிந்தனையோ பற்றி தொடர்ந்த நினைவுகளோ நமக்கு இருக்காது. இதை பெருவாரியான நேரங்களில் நாம் செய்தோமே ஆனால், தொடர்ந்து இதை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருந்தோமே ஆனால் அதற்கு உண்டான வழி நம்மை தேடி வரும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய அற்புதம். எப்படி இதை சொல்றோம் அப்படின்னா, நாம நம்மளுடைய எண்ண அலைகள், இதற்கு முன்னால் நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கிறோம், நம்மளுடைய எண்ண அலைகள் அனைத்தும் மின்காந்த அலைகளாக தான் நம்மளுடைய உடலை சுத்தி பரவி இருக்குது. நம்மளுடைய எண்ணத்தின் வாயிலாக அது அவைகள் மேலோங்குகிறது. ஒன்றை பற்றின குறிப்பிட்ட சிந்தனையை நாம் நமது எண்ணத்தில் உள்ள அனைத்து சிந்தனைகளையும் ஒருமுகமாக திருப்பும் பொழுது அதனுடைய செறிவு அதிகமாகுது. இதெல்லாம் நம்ம முதலே பார்த்துடணும். ஸோ தொடர்ந்து நாம் அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். நாம் என்ன வேணும், நமக்கு வாழ்க்கையில என்ன வேணும், நமக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அது நடந்தே தீரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும் நமக்கு. முழு மனதார நமக்கு நம்பிக்கை இருக்கணும். முழுமையா உணரணும். அதை நாம கண்டிப்பா கிடைச்சே தீரும் அப்படின்றது நம்பிக்கை இருக்கணும். இதற்கு ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நம்ம வீட்டுல இருந்து ஒரு இருநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு கோயிலுக்கு போகணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அப்ப ஆசைப்பட்டுட்டு என்ன பண்றோம்னா, ஒரு பேருந்துலயோ இல்ல கார்லயோ ட்ரெயின்லயோ நம்ம ஏறுறோம். ஏறி அந்த வழித்தடத்தில் நாம போறோம். அதை கேட்டுக்கிட்டே அங்கங்க கேட்டுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டே நம்ம போறோம். போய் அந்த இடத்த அடையிறோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய பெருவாரியான சிந்தனை நாம் அந்த கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு இல்லைங்களா? அது எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான நிலையில இருக்குதுன்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில இருந்து ஆஃபீஸ் போகிறோம். ஆஃபீஸ் போகிறதுக்கு நாம் ஒரு வழியை பயன்படுத்துகிறோம். இந்த வழியில் சென்றால் ஆஃபீஸுக்கு நம்ம போயிடலாம் அப்படின்ற ஒரு தீர்க்கமான நம்பிக்கை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இப்படி போய் அதில் போனோம்னா நம்ம இப்படி லெஃப்டில் போய் ரைட்டில் போய் இப்படி நேராக போய் அந்த பக்கம் திரும்பி இப்படி போனோம்னா நமக்கு நம் சென்றடைய வேண்டிய இலக்கு வந்துடும் அப்படின்ற கூடிய ஒரு சிந்தனை நமக்கு வருது இல்லையா? அல்ல, இது வந்து நம்ம ஆல்ரெடி போயிருக்கிறோம், அதனால நம்ம இப்படி போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடலாம். ஆனால் ஒரு தெரியாத இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம நாலு பேர்த்திட்ட கேட்குறோம். அல்லது இப்போ சமீப காலங்களில் இந்த கூகுள் மேப் ஆப்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். பார்த்து அதன் அதன் உதவியோடு நம்ம போய் சேர்றோம். இப்படி போனாலும் நம்மளுடைய சிந்தனை சரியாகத்தான் இருக்குது. நாம் அதன் மேல் முழு நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். நாம் அந்த இடத்தை அடைந்தே தீருவோம் அப்படின்ற ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா? அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய தெளிவு என்னன்னு தெரியும். அந்த மனநிலை நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை என்று நினைக்கிறீர்களோ அத அதே மாதிரியான நம்பிக்கை உங்களுடைய நினைவு, உங்களுடைய தேவை, நான் நினைப்பது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறதா அப்படின்றத யோசிச்சு பார்த்துக்குங்க. கண்டிப்பா இருக்காது. அதனாலதான் நாம் நினைப்பது நடப்பது பெருவாரியாக கிடையாது. ஸோ அது நடக்கணும் அப்படின்னா முதலில் அது எப்படி வரும், அதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன, அதை பத்தி நீங்க யோசிக்கவே வேணாம். சிந்தனை எனக்கு நான் நினைத்தது நடக்க வேண்டும், என் வாழ்க்கைக்கு நான் நினைத்தது நடந்தே ஆக வேண்டும், இது எனக்கு கண்டிப்பா கிடைச்சே ஆகணும், கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஒரு பூரணமான நம்பிக்கை, சொல்லணும்னா கண்மூடித்தனமான நம்பிக்கைன்னு கூட சொல்லிக்கோங்க. அப்படி ஒரு நம்பிக்கை வைங்க. முழுமையா உணருங்க, அதை கிடைச்சே தீருன்றதை உணருங்க. முதல்ல உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது எப்பேற்பட்ட தேவையாக இருந்தாலும் அதை நீங்கள் அடைவதற்கு உண்டான தகுதிகளை தானாகவே வளர்க்க ஆரம்பிக்கும். அதுவே உங்களுக்கு நீங்களே உங்களை அறியாமலே உங்களுக்கு நீங்களே உங்களுடைய தகுதியை வளர்த்துப்பீங்க. அதற்குண்டான வழியை கண்டுபிடிப்பீங்க, அதற்குண்டான செயல்களை செய்வீங்க, அதற்குண்டான எண்ணத்தை வளர்த்துப்பீங்க, அதற்குண்டான வழிமுறைகள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. அது நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். இந்த நினைக்கிறதுக்கும் நாம அந்த விஷயத்தை அடைகிறதுக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் என்பது நாம் எந்த அளவிற்கு அதை நாம் நம்புகிறோம், எந்த அளவுக்கு அதை நாம உறுதியா உணர்றோம், அதை வச்சுதான் அது வந்து அந்த கால அவகாசம்ன்றது எடுத்தோம். நாம எப்பொழுதுமே நாம் நினைத்தது நடக்க வேண்டுமே ஆனால் கண்டிப்பாக நாம் நினைத்ததில் முழு கவனமும் இருக்கும். ரெண்டு, நாம் நினைத்தது நடந்தே தீரும் என்பதில் முழு நம்பிக்கை வேணும். மூணு, நடந்தே ஆகும் அப்படின்னு நாம கண்டிப்பாக உணரணும். இது நாள்தோறும் தொடர்ந்து இருக்குமே ஆனால் உங்களுக்கு நினைத்தது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுத்தே தீரும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நீங்க நல்ல விஷயம் நடக்கிறீங்க, அது வந்து சுயநலமானது அல்லது தன் குடும்பத்திற்கானது இல்லது இந்த சமுதாயத்திற்கானது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். அல்லது ஒரு தீய செயல் செய்யறீங்க, ஒருவருக்கு துரோகம் என்ன நினைக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருவர் மேல இருக்க கோபத்தை நீங்க தீர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க, அவரை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. எந்த மாதிரியான நிகழ்வாக இருந்தாலும் உங்கள் நீங்கள் என்ன நினை தொடர்ந்து பயணிக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடந்தே. ஆனால் அதனால் ஏற்படும் விளைவுன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, அந்த விளைவையும் நாம் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். அது எப்பயுமே மனசுல வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா, நாம் ஒரு நல்ல விஷயங்கள் இந்த உலகத்தில் நாம் ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது தன்னலமற்ற ஒரு விஷயத்திற்கு மட்டுமே அதனுடைய பிம்பமான துன்ப நிலைகள் என்பது கிடையாது. சுயநலமான விஷயங்களுக்கும் பிறரை துன்பப்படுத்தும் விஷயங்களுக்கும் பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த ஒரு நிகழ்விற்கும் எந்த ஒரு நினைப்பிற்கும் எந்த ஒரு செயலிற்கும் அதற்கு சமமான துன்ப நிகழ்வுகள் நமது வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்றத மனசுல நிறுத்திட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சிந்திக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை அடைந்தே தீருவீர்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.